Vaanavil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாயத்மிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாத் மகாசனாயத்மிகி தன்னோ சண்முக பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவில் நாம் காண இருப்பது aadiperukku. ஆடி மாதம் வரக்கூடிய பதினெட்டாம் நாளை aadiperukku விழாவாக நாம் கடைபிடிக்கிறோம். இந்த aadiperukku விழாவின் அடிநாதம் என்ன? பொதுவாகவே நன்றி மறக்காத ஒரு இனம் உலகில் உண்டு என்றால் அது தமிழர்களைத்தான் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு பழம்பெருமை வாய்ந்த நன்றி மறக்காத இனத்தை சார்ந்தவர்கள் நாம் தமிழர்கள். இந்த தமிழர்கள் சூரிய பகவான் விவசாயத்திற்கு பயன்படுகிறார். சூரிய ஒளி இல்லாமல் எந்த ஒரு தாவரமும் எந்த ஒரு உயிரினமும் வாழ முடியாது. அப்படியாப்பட்ட சூரிய பகவானுக்கு தை மாதம் நெல் அறுவடையான பிறகு தை மாதம் முதல் தேதியில் சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் நாள் தான் சூரிய பொங்கல். அதில் சூரிய பகவானுக்கு நாம் நன்றியை தெரிவிக்கிறோம். அதே போல விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய கால்நடைகள் ஆடு மாடு அவைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் நாள் தான் மாட்டுப் பொங்கல். அதே போல தொழிலாளியாக இருக்கக்கூடிய தொழிலாளர் வர்க்கமாக இருக்கக்கூடிய தொழில் உபகரணங்கள், தொழிலை நமக்கு பயன்படக்கூடிய தொழில் கருவிகள் அவைகளுக்கு படையலிட்டு நன்றி தெரிவிக்கும் நாள் தான் ஆயுத பூஜை. இப்படியாக உயிருள்ள உயிரற்ற எந்த ஒரு பொருட்கள் நம்மளது நம்மளுடைய வாழ்க்கையோடு ஒன்றி போகிறதோ, வாழ்க்கையுடைய அத்தியாவசியமாக நமக்கு பயன்படுகிறதோ அவைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் பல்வேறு விழாக்கள் நம் தமிழர்கள் கொண்டாடுகிறோம். அவற்றில் ஒரு உயிரினத்தின் நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆறு, ஆறு நீர்நிலைகள், அந்த ஆற்றி நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் நாள் தான் இந்த aadiperukku நாள். நீருக்கு நன்றி தெரிவிக்கிறோம், அந்த நீரை கொடுக்கக்கூடிய மலைகளுக்கு ஆறுகளுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். அதுதான் இந்த aadiperukku நாள். இந்த aadiperukku நாளில் நம்ம அந்த நீராதாரமாக இருக்கிற ஆறு இருக்கு இல்லையா, காவிரி ஆறு, பவானி ஆறு, தென்பெண்ணை ஆறு, தாமிரபரணி, பாலாறு, வெள்ளாறு, இப்படி பல்வேறு ஆறுகள், மணிமுத்தாறு, இப்படி பல்வேறு ஆறுகள் இருக்கு இல்லையா. அந்த ஆறுகளில் இருக்கக்கூடிய அந்த நீருக்கும் அந்த ஆறுக்கும், ஏன்னா அந்த ஆறு கூட நம்ம வந்து தாயின்னு தான் பேர் வச்சிருப்போம். நம் தாயை எப்படி நேசிப்போமோ அப்படி ஆறை நம்ம நேசிக்கிறோம். அப்படி அந்த ஆறாக இருக்கக்கூடிய அந்த தாய்க்கு, நீரை தரக்கூடிய அந்த தாய்க்கு நன்றி தெரிவிக்கும், படையலிட்டு நன்றி தெரிவிக்கும் விழா நாள் தான் aadiperukku நாள். இந்த aadiperukku நாளில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் வரக்கூடிய பதினெட்டாம் நாளில் எல்லா நீர்நிலைகளும் ஆடிப்பட்டம் தேடி பயிர் செய்ய வேண்டும் என்ற வாக்கிற்கிணங்க எல்லா நீர்நிலைகளும் தண்ணீரானது பெருகி வரும். அப்படி பெருகி வர்ற நாளில் அந்த ஆற்றங்கரையில் நீரையும் அந்த ஆற்றை அந்த நீரை தரக்கூடிய அந்த ஆறையும் தாயாக பாவித்து தலைவாழையில் இட்டு அந்தந்த காலகட்டத்தில் என்ன பயிர் என்ன விளைகிறதோ, இப்போ சித்திரையில் ஒரு விழா பண்ணால் அதில் மாம்பழம் வச்சு படைப்போம், பொங்கல் டைமில் கரும்பு வச்சு படைப்போம். படையலிடுதல் என்பது அந்தந்த காலகட்டத்தில் விளையும் பொருட்களை, விளையும் விவசாய பொருட்களை, பூக்கு பூக்களை வைத்து படைக்கக்கூடிய ஒரு விழா தான் நம்ம தமிழர்கள் கொண்டாடும் விழா. இதில் இந்த ஆடி மாதத்தில் ஆடிப்பெருக்கில் தண்ணி ஆற்றுல வருது இல்லையா, வரும்போது என்ன பண்ணுறோம், ஆத்தங்கரையில் போய் நிற்கிறோம். நம்ம வீட்டு பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா ஆறை நம்ம என்ன பண்ணுறோம், தாயாக தான் பாவிக்கிறோம். அப்போ வீட்டில் இருக்கிற தாய் பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா போய் ஆற்றங்கரையில் தலைவாழைட்டு பச்சரிசி காப்பரிசியாக செஞ்சு வச்சு அதுக்கு பிள்ளையார் பிடிச்சி வச்சு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு வளையல் வச்சு, ஏன்னா தாய் இல்லையா அவளுக்கு, வளையல் வச்சு பொட்டு வச்சு மாங்கல்யம் வைத்து மாங்கல்ய கயிறு வைத்து அந்த தாய்க்கு, அந்த நீருக்கு, அந்த காவேரி தாய்க்கு, தாமிரபரணி தாய்க்கு, தென்பண்ணை தாய்க்கு பெண்கள் அணியக்கூடிய அத்தனை பொருட்களையும் வைத்து அதில் நாவப்பழம், இப்போ என்ன பண்ணோம், நாவப்பழம் சீசன், நாவப்பழம் வச்சுக்கிறோம். இப்போ என்னென்ன பூ கிடைக்குது, மல்லிப்பூ நல்லா கிடைக்கும், மல்லிப்பூ வைக்கிறோம். இப்படியாக தற்போது கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து படையலிட்டு தாய்க்கு நன்றி சொல்லி எப்போதுமே நல்ல நீர் ஆதாரத்தோடு நிறைய நீர் வரணும், அதன் மூலிமா விவசாயம் தழைக்கணும், உணவு பஞ்சமில்லாத வாழ்க்கை அமையணும். அதே போல நீ எப்படி சுமங்கலியாக என்னாலும் இருக்கிறாயோ அதே போல நானும் சுமங்கலியாக என்னாலும் இருக்க வேண்டும் என்று அந்த காவேரி தாய்க்கு படைச்சிட்டு, அந்த தாமிரபரணி தாய்க்கு, தென்பண்ணை ஆற்று தாய்க்கு படைச்சிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஆற்றுக்கு படைத்து விட்டு அந்த வளையல்களை அணிந்து கொள்வார்கள். அந்த மாங்கல்ய கயிற்றை எடுத்து தன்னுடைய தாலியில் இருக்கக்கூடிய அந்த கயிற்றை மாற்றி புதிய கயிறு அணிந்து கொள்வார்கள். அப்படி ஒரு அற்புதமான திருநாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு நாள். இந்த ஆடிப்பெருக்கு நாள் ஆற்றை, நீர் ஆதாரமாக இருக்க ஆற்றை தாயாக பாவித்து தாய்மார்கள் வழிபடும் விழா. இந்த ஆண்டு மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு விழாவானது வருகிறது. இந்த ஆடிப்பெருக்கு நாளில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, மற்றதெல்லாம் சுப நாட்கள் நம்ம பார்ப்போம், சுப நிகழ்ச்சிகள், சுப தினமா, நல்ல நாளா கெட்ட நாளா, ஒரு நல்ல விஷயம் தொடங்கலாமா, ஒரு தொழில் தொடங்கலாமா, ஒரு வருமானத்திற்கான வழி பிறக்கலாமா, பெண் பார்க்கலாமா, கல்யாணத்துக்கு ஒரு தொழிலுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாமா, ஒரு வீடு கட்டுறதுக்கு மனக்கொள்ளலாமா, இப்படி நல்ல நாள் பார்ப்போம். ஆனால் தாய்க்கு தாயாக இருக்கக்கூடிய, நீரின் தாயாக இருக்கக்கூடிய, சந்திராஸ்தம நாயகியாக இருக்கக்கூடிய திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி காவிரி தாயுடைய கரையில் பஞ்சபூத ஸ்தலங்களை நீர் ஸ்தலமாக வீற்றிருக்கக்கூடிய எம் தாய் அகிலாண்டேஸ்வரி ஆளக்கூடிய நாள் சந்திராசிரம நாயகி. பாசக்காரத்தின் காரகத்துவம் அவதான். பாசம்னா அவதான். அப்படியாப்பட்ட தாய் ஆளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த ஆடிப்பெருக்கு நாள். அவதான் நீரின் தாய். அந்த நீருடைய தாயான அகிலாண்டேஸ்வரிக்கு படையலிடக்கூடிய நாள், நீருக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள். அந்த நாளில் எந்த சுப நிகழ்ச்சிகள் தொடங்கினாலும் அதற்கு கெட்ட நாளே இல்லை, அது நல்ல நாள். இந்த நல்ல நாளில் எந்த நல்ல நேரம் எதுவும் பார்க்க தேவையில்லை, டைரக்டாக நீ மட்டும் தொடங்கலாம். அப்படி ஒரு சுபமான நாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு நாள். இதில் எல்லா சுபகாரியங்களும் தொடங்கலாம். ஒன்று, நம்ம என்ன பண்ணுறோம், நீருக்கு நன்றி சொல்கிறோம், படையலிடுறோம், சுமங்கலி பூஜை பண்ணிக்கிறோம். இது ஒரு சுமங்கலி பூஜை. அதே போல் இந்த கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இல்லைம்மா அப்படின்னு கருணை கடலான நீரின் தாயாக இருக்கக்கூடிய அந்த அகிலாண்டேஸ்வரி மனசில் நினச்சிட்டு எந்த ஆற்றங்கரையிலையோ அந்த நீருக்கு நன்றி சொல்லிட்டு அகிலாண்டேஸ்வரி நினச்சிட்டு படைச்சிட்டு வளையல் எடுத்து அணிந்து கொண்டால் பிள்ளை பேறு தரித்து வளைகாப்பிடும் வாய்ப்பை எம் தாய் அகிலாண்டேஸ்வரி ஏற்படுத்தி கொடுக்கும் நாள் இந்த ஆடிப்பெருக்கு நாள். அதே போல் ரொம்ப நாளாக என்னுடைய கணவருக்கு, சரிப்பா இவ்வளோ பொம்பளைங்களுக்கு இருக்கா, ஆம்பளைங்களுக்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்னா, ரொம்ப நாளாக என் கணவருக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு இல்லை, நிரந்தர வருமானம் இல்லை, நிரந்தர தொழில் இல்லை என்று சிந்திக்கக்கூடிய பெண்கள் காவிரி தாய்க்கு படையலிட்டு அதில் காப்பரிசிலாம் வச்சு படைச்சி ஒரு மஞ்சள் கயிறு போடுவாங்க. வெள்ளை கயிறுல மஞ்சளை நினச்சி மஞ்சள் கயிறு போடுவாங்க. அந்த கயிறை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற கணவனுக்கோ சகோதரனுக்கோ தகப்பனுக்கோ அணிவிக்கும் போது அவர்களுக்கு தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகளுக்கு அணிவிக்கும் போது பிள்ளைகள் நன்கு படிப்பார்கள், அவர்களுக்கு நல்ல வருமானம் பெருகி குடும்பம் செழித்தோங்கும். அப்படி ஒரு அற்புதமான திருநாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு நாள். இந்த ஆடிப்பெருக்கு நாளில் இன்னொரு சிறப்பு உண்டு. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மலைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் நாள். மலைகள் இருந்தால் ஆறுகள் உருவாகுது. இந்த மலைகளில் நமக்கு அருகாமையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை, நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை. கொல்லிமலையில் வந்து வல்வில் ஓரி திருவிழா சிறப்பாக நடைபெறும். வல்வில் ஓரி என்ற அரசர்கள், அரசன் அந்த மலைப்பகுதி முழுவதும் பரவி ஆண்டதாக வரலாறு உண்டு. அந்த வல்வில் ஓரி திருவிழாவில் அந்த வல்வில் ஓரி அரசனுக்கு விழா எடுத்து நன்றி தெரிவிக்கும் நாள். இங்கே ஆடிப்பெருக்கு நாளெல்லாம் கொல்லிமலையில் காலே வைக்க முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். அங்கே அரபலீஸ்வரராக, மாசி பெரியண்ண சாமியாக, கொல்லிப்பாவையாக, எட்டுக்கை மண் போன்ற தெய்வங்கள் அருள்பாலித்து மக்களை ஆசீர்வாதம் செய்து துன்பமில்லாத வாழ்க்கைக்கு அழைத்து செல்லும் ஒரு அற்புதமான விழா தான் இந்த ஆடிப்பெருக்கு நாள். அதே போல பல்வேறு மலைகளில் மலைகளில் வாழக்கூடிய தெய்வங்களுக்கு, சித்தர்களுக்கு, சித்த புருஷர்களுக்கு நன்றி தெரிவித்து வணங்கக்கூடிய ஒரு அற்புத நாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு நாள். இந்த ஆடிப்பெருக்கு நாளில் அனைவரும் அவரவர்களுக்கு எப்படியெல்லாம் வாய்ப்பு ஏற்படுகிறதோ அப்படியெல்லாம் ஆற்றங்கரையிலேயோ மலைகளிலேயோ இல்லை வீட்டிலேயே அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வர் படம் இருந்தால் நீரின் ஆதாரமாக இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் படம் இருந்தால் வச்சு வழிபடலாம். இல்லைன்னா அவர் பேரை எழுதி வைத்தாலே போதும். ஒரு அட்டையில் அகிலாண்டேஸ்வரி பேரை எழுதி வழிபட்டாலே போதும். நல்லா தலவாழிட்டு பொறிகளெல்லாம் வச்சு காப்பரிசி செய்து வைத்து உலகின் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் அகிலாண்டேஸ்வரி நினைத்து காப்பரிசி செய்து படையலிட்டு வழிபட்டால் நீர் சத்து குறைபாடு நீங்கும். நீரின் ஆதாரமாக இருக்கக்கூடிய, நீரின் தெய்வமாக இருக்கக்கூடிய எம் தாய் அகிலாண்டேஸ்வரியும் ஜம்புகேஸ்வரரும் எழுந்தருளி அருள்பாலித்து உங்களுடைய குறைகள் அத்தனையும் நீங்கி உங்களை சுபிட்சமான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்வார்கள். அப்படி ஒரு அற்புத திருநாளில் அனைவரும் அகிலாண்டேஸ்வரியும் ஜம்புகேஸ்வரரும் வணங்கி நிறைவான வாழ்வு வாழ்ந்து நிம்மதியாக வாழ்வதற்கு வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.